அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, கா வெங்கடேசன் எழுதிய புத்தகத்திலிருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக கேட்பாங்க குரூப் டூ குரூப் ஒன்றுக்கு. ஸோ இந்த புத்தகத்தை கண்டிப்பாக நம்ம வாசிச்சே ஆகணும், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதற்கான அனைத்து பிடிஎஃப்மே நம்ம டெலகிராம் குரூப்பில் இருக்குது. புதிய நண்பர்கள் வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகே, நம்ம பார்ப்போம். இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. காங்கிரஸ் இந்தியாவின் பழம்பெரும் அமைப்பாகும். இது உண்மையிலே ஒரு தேசிய நிறுவனமாகும். காங்கிரஸ் ஒரு குறிப்பிட்ட வகுப்பாரையோ அல்லது ஒரு சாராரின் நலன்களையோ காப்பாற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்டதல்ல என்று கூறியவர் யாரென்றால் மகாத்மா காந்திஜி. காங்கிரஸ் இந்தியாவின் பழம்பெரும் அமைப்பாகும். இது உண்மையிலே ஒரு தேசிய நிறுவனமாகும். காங்கிரஸ் ஒரு குறிப்பிட்ட வகுப்பாரையோ அல்லது ஒரு சாராரின் நலன்களையோ காப்பாற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்டதல்ல என்று கூறியவர் யாரென்றால் மகாத்மா காந்தி. ஓகேங்களா? இந்திய தேசிய காங்கிரஸின் தோற்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியாகும். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு டிசம்பர் எட்டில் தோற்றுவிக்கப்பட்டதான் இந்திய தேசிய காங்கிரஸ். அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மேற்கத்திய பண்பாட்டின் தாக்கம், இந்திய சமுதாய சமய மறுமலர்ச்சி, ஆங்கில அதிகார வர்க்கத்தின் ஆதிக்க போக்கு, அந்நிய அரசாங்கத்தின் சுரண்டல் கொள்கை ஆகியவற்றின் விளைவாக இந்தியாரிடையே இந்தியரிடையே தேசிய உணர்ச்சி உருவாயிற்று. சென்னை, வங்காளம், பம்பாய், ராஜஸ்தானிகளில் துவக்கப்பட்ட அரசியல் சார்ந்த அமைப்புகள் இந்திய தேசியத்தின் ஊற்றுக்கண்களாக இருந்தன. எங்கெங்கே தோற்றுவிக்கப்பட்டது? சென்னை, வங்காளம், பம்பாய், ராஜஸ்தானிகளில் துவக்கப்பட்ட அரசியல் சார்ந்த அமைப்புகள் ஊற்றுக்கண்களாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. காங்கிரஸில் துவக்கப்பட்ட பின்னர் இந்திய விடுதலை போராட்டத்தில் வரலாற்றில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. இப்போராட்டத்தின் துவக்க காலத்தில் தமிழ்நாட்டின் பங்கேற்பு பெருமைக்குரியதாக இருந்தது அப்படின்றாங்க. அப்படின்னா ஊற்றுக்கண்ணாக இருந்தது என்னென்ன அப்படின்னா சென்னை, பம்பாய், வங்காளம், இங்கே தான் இதான் முக்கியமான ஊற்றுக்கண்ணாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. பெருமைக்குரிய பங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு பெருமைக்குரிய ஒன்றாகும். விஜயநகர, மதுரை, சுல்தானிய, மராத்திய மேலாதிக்கங்களை அந்நிய ஆதிக்கமாக கருதாத தமிழ்நாடு ஆங்கில ஆட்சிக்கு எதிரான போராட்டத்தில் முனைப்புடன் செயல்பட்டது. நம்ம விஜயநகரத்துக்கு கீழே வேலை பார்த்துருக்கோம், மதுரை சுல்தான்கிட்ட வேலை பார்த்துருக்கோம், மராத்தியர்கிட்ட வேலை பார்த்துருக்கோம். ஆனால் ஆங்கிலேயருக்கு கீழே வேலை பார்க்குறது நமக்கு வந்து பார்த்தோம்னா முனைப்பாக செயல்பட்டுருக்காங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் துவக்கத்திலேயே தென்னிந்திய கிளர்ச்சி ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று ஒன்று ஒன்பது தான் தோற்றுவாய் தான் அதான் சொல்கிறாங்க. அந்த தென்னிந்திய கிளர்ச்சி. தமிழ்நாடு வேலூர் கிளர்ச்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு. தமிழ்நாட்டு படை வீரர்கள் துணிவுடன் போராடினார்கள். ஆயினும் அவ்விரு துவக்ககால ஆங்கிலேயர்கள் ஆதிக்க எதிர்ப்புடன் போராட்டங்கள் முறியடிக்கப்பட்டன. அதன் பின் ஆங்கில கல்வி பெற்ற தமிழ்நாட்டு தலைவர்கள் உரிமையும் உணர்வும் விடுதலை வேட்கையும் பெற்று அரசியல் சார்ந்த அமைப்புகளை ஏற்படுத்தினர். சென்னை சுதேசி சங்கமும் சென்னை மகாஜன சபையும் அமைக்கப்பட்டன அமைப்புகளாகும். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு டிசம்பர் மாதம் சென்னை அடையாற்றில் பிரம்மஞான சபையின் ஆண்டு கூட்டத்திற்கு பின் திவான் ரகுநாதராவ் இல்லத்தில் நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருந்த பிரதிநிதிகள் கூடி இந்தியாவிற்கு பொதுவான ஒரு அமைப்பை ஏற்படுத்தவும் அதன் மாநில கிளைகளை துவங்கவும் அடுத்த ஆண்டு இறுதியில் தேசிய மாநாட்டை கல்கத்தாவில் கூட்டவும் தீர்மானித்தனர். அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு டிசம்பர் மாதம் சென்னை அடையாற்றில் பிரம்மஞான சபை ஆண்டு கூட்டத்திற்கு வந்துங்க திவான் ரகுநாதராவ் வீட்டில் தான் உட்காந்து பேசியிருக்காங்க, இந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா இந்திய தேசிய காங்கிரஸ் அமைக்கப்பட்டது. செயல் வடிவம் பம்பாயில் இந்திய தேசிய காங்கிரஸோட அமைக்கப்பட்டதுன்றாங்க, பம்பாயில் தான். தமிழ்நாட்டில் துவக்க கால காங்கிரஸ் முதல் நாட்டில் முதல் மாநாட்டில் தமிழ்நாட்டு பிரதிநிதிகள். இந்த தடவை கேட்ட கொஷின் இது வந்து குரூப் ஃபோர்லேயே கேட்டாங்க இந்த கொஷினை வந்து. ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் சோர்வற்ற முயற்சியின் விளைவாக இந்திய தேசிய முதல் காங்கிரஸோட மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தெட்டு பம்பாயில் கூடியது. அக்கூட்டத்தில் கலந்து கொண்ட எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகளில் சென்னை மாநிலத்திலிருந்து சென்றவர்கள் இருபத்தி ஒரு பேர். அப்படின்னா வந்து எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகளில் எழுபத்தோரு பேர் எங்கேருந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சென்னையிலேருந்து மட்டுமே போயிருக்காங்க. அவர்கள் தமிழ்நாட்டு பகுதியிலிருந்து சென்ற பிரதிநிதிகள் பதினாறு பேர். ஓகேங்களா? ஒன்று சென்னை மாகாணத்திலேருந்து இருபத்தோரு பேர் போயிருக்காங்க, தமிழ்நாட்டிலேருந்து பதினாறு பேர் போயிருக்காங்க. அப்போதைக்கு சென்னை மாகாணம்ன்றது ஒரிசால கஞ்சம், ஆந்திராவில் வந்து ராயல்சீமா, கர்நாடகாவில் வந்து கனரா கனரா அந்த ஏரியா வரைக்கும் பரவி இருந்துச்சு. கேரளாவில் மலப்பார். ஓகேங்களா? இந்த இதுதான் சென்னை மாகாணம்ன்றது. அதில் சென்னை மாகாணம் தமிழ்நாட்டிலேருந்து பதினாறு பேர் போயிருக்காங்க. S Subramania Iyer, V Ananthachariar, M Veeraraghavachari, P Rangaiah Naidu, S A Swaminatha Iyer, S Venkata Subbarayalu Pantulu, P Kesava Pillai, C Singaravelu Mudaliar, Rangachari, S V Adaliyu, Sabapathi Mudaliar, Paul Peter Pillai, Saminatha Iyer, Narasimha Naidu, Venkata Subbarayalu, Kesava Pillai ஆகியோர் தமிழ்நாட்டு பிரதிநிதிகள். இந்த பதினாறு பேருமே கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றில் இது பொருந்தாதுன்னு கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த பதினாறு பேருமே கூட நம்ம படிச்சுக்கிட்டோம் நல்லது தான். அவர்கள் அனைவரும் சென்னை மகாஜன சங்கத்தின் சார்பாக ஒன்றாக சென்றவர்கள். எங்கே போயிருக்காங்க? சென்னை மகாஜன சார்பாக தானே ஒன்றாக போயிருக்காங்க. இவர்களை அன்றி சென்னை ட்ரிசேஷன் சங்கத்தின் தலைவர் T S White, Chennai collector R Raghunath Iyer, Arcot பேராசிரியர் K Sundararaman, Tiruvallur T N Iyer ஆகியோர் பார்வையாளராக சென்றிருந்தனர். முதல் காங்கிரஸ் மாநாட்டு தலைவர்களாக டபிள்யூ சி பானர்ஜியும் பேரை வழிமொழிந்து மாநாட்டின் முதல் தீர்மானத்தை முன்மொழிந்தது பெருமை யாருக்கு உரியது அப்படின்னா எஸ் சுப்பிரமணிய ஐயர் தான் வந்து முத முதல்ல வந்து டபிள்யூ சி பானர்ஜி பேரை வந்து முதல் தீர்மானத்தில் வந்து அவர் பேரை முன்மொழிஞ்சிருக்காரு. இந்திய விடுதலை போராட்டத்தில் புதிய சகாப்தத்தை துவக்கிய இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டிலேயே தமிழ்நாட்டில் சென்ற பிரதிநிதிகள் சிறப்பிடம் பெற்றனர். அப்படின்னா சிறப்பிடம் பெற்ற எத்தனை பேர்? மொத்தம் தமிழ்நாட்டிலேருந்து பதினாறு பேர் போயிருக்காங்க. மொத்தம் எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள். அதில் இருபத்தொரு பேர் சென்னை மாநிலத்திலேருந்து போயிருக்காங்க. அதில் பதினாறு பேர் தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்காங்க. அதில் டபிள்யூ சி பானர்ஜி பேர் முத முதல்ல சொன்னவர் யார் அப்படின்னா யார் சொல்லியிருக்கா? எஸ் சுப்பிரமணிய ஐயர் தான் சொல்லியிருக்காரு. இல்லை, சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் இரண்டாவது மாநாடு கல கல்கத்தாவில் நடைபெற்றிருக்கு. முன் அதில் வந்து பார்த்தோம்னா சென்னையிலேருந்து நாற்பத்தி ஏழு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அவர்கள் ஜி சுப்பிரமணிய ஐயர், எஸ் சுப்பிரமணிய ஐயர், அதுக்கப்புறம் எஸ் சுவாமிநாத ஐயர், கேசவ பிள்ளை, பி ரங்கையா நாயுடு, அனந்தசாரி ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். காங்கிரஸில் மூன்றாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு டிசம்பர் சென்னை நகரில் தற்போது ஆயிரம் விளக்கு என்று அழைக்கப்படும் பகுதியில் மக்கீஸ் தோட்டம் என்னும் இடத்தில் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. பக்ரூன் தியாப்ஜியின் தலைமையில் கூடிய அம்மாநாடு முதன்முறையாக திறந்த வெளித்தடலில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட அலங்கார பந்தலில் தனது நடவடிக்கைகளை மேற்கொண்டது. ஓகேங்களா? அப்போ மூணாவது மாநாடு எங்கே நடைபெற்றிருக்கு? திறந்த வெளி, பத்ருதீன் தியாப்ஜி தலைமையில் திறந்த வெளியில் நடந்திருக்கு ஆயிரம் விளக்குன்ற பகுதியில். ஓகேங்களா? அதில் சென்னை மாநிலத்திலிருந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க. சென்னை பட்டதாரிகள் சங்கம், சென்னை மகாஜன சபை, திருவல்லிக்கேணி இலக்கிய சங்கம், தென்னிய வர்த்தக கம்பெனி தென்னிந்திய வர்த்தக company, Chennai metal company, Anjuman Mufta Islam, Murasaivakkam, Hindu Nidhi, Sanar Munnetra Sangam ஆகிய பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இம்மாநாட்டில் பங்கேற்றனர். சென்னை மாநாட்டின் ஒரு சிறப்பு அம்சம் அதன் செலவின் பெரும்பகுதி பொதுமக்களிடமிருந்து வசூலிக்கப்பட்டதாகும். அப்புறம் சென்னை மாநாடு ஆயிரம் விளக்கில் நடைபெற்றது. சென்னை மாநாடு ஒரு திறந்த வெளியில் நடைபெற்றது. சென்னை மாநாடு ஆயிரத்தி தொண்ணூற்றி எண்பத்தி ஏழு சென்னையில் நடைபெற்றது. சில திறந்த முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வசூல் பண்ணியிருக்காங்கன்றத சொல்கிறாங்க.
மாநாடு வரவேற்பு குழு செயலரும் இந்து பத்திரிகை நிர்வாகியுமான மு விஜயராகவாச்சாரியார் தமிழில் எழுதிய காங்கிரஸ் வினாவிடை என்ற நூல் மலிவு விற்பனையில் விற்பனை செய்யப்பட்டது. அப்படின்னா காங்கிரஸ் வினாவிடை என்ற நூல் எழுதியவர் யார்? மு விஜயராகவாச்சாரி. அப்போதைக்கு மா மூன்றாவது காங்கிரஸ் குழு தலைவர் செயலாளராக இருந்தவர் யார்? விஜயராகவாச்சாரி. இது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அப்போதைக்கு வந்து இந்து பத்திரிகையோட நிர்வாகியாக இருந்திருக்காப்புல அவர் வந்து. அதனால் கிடைத்த நிதியும் மாநாட்டு செலவுக்கு பயன்படுத்தப்பட்டது. மலிவு விலையில் அந்த நூலை விற்று காங்கிரஸ் வினாவிடை என்ற நூலை விற்று என்ன பண்ணியிருக்காங்க? பயன்படுத்தியிருக்காங்க செலவுக்காண்டி. ராஜா சர் டி மாதவராவ் வரவேற்பு குழு தலைவராக பணியாற்றி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்தார். அப்படின்னா மாநாட்டு மாநாட்டு வரவேற்பு குழு தலைவர் யார்? அப்படின்னா சர் டி மாதவராவ். மா வரவேற்பு குழு செயலர் யார்? விஜயராகவாச்சாரி. ஓகேங்களா? ஓகே. ராவ் சாஹிப் மூக்கனா மூக்கானாச்சாரி தலை தமிழில் பேசி அனைவரது பாராட்டையும் பெற்றார். ஆனால் மூணாவது மாநாட்டில் தமிழில் பேசினவர் யார்? மூக்கனாசாரி. ஓகேங்களா? அதான் அவங்க மூக்கனாச்சாரி அப்படின்னு இருப்பாங்க. அப்போது சென்னை கவர்னராக இருந்த கன்னிமாரா பிரபு சென்னை மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதிநிதிகள் அனைவருக்கும் சிறப்பு விருந்தளிக்க சிறப்பு சிறப்பித்திருந்தார். அப்படின்னா வந்து பாருங்கள், மூன்றாவது காங்கிரஸ் மாநாட்டில் செயலாளர் யார்? மு விஜயராகவாச்சாரி. மூன்றாவது காங்கிரஸ் மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யார்? சர் மீ டி மாதவராவ். அப்போதைக்கு சென்னை கவர்னராக இருந்தவர் யார்? கன்னிமாரா பிரபு. மூன்றாவது காங்கிரஸ் மாநாட்டில் தமிழ் பேசியவர் யார்? மூக்கனாசாரி. ஓகேங்களா? துவக்க கால காங்கிரஸோடு தமிழ்நாடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழுக்கு பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகிய ஆண்டுகளில் காங்கிரஸ் மாநாடு சென்னையில் நடைபெற்றது. அப்படின்னா காங்கிரஸ் மாநாடு எப்போ நடைபெற்றது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த ஆண்டுகளில் வந்து பார்த்தோன்னா சென்னையில் வந்து காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஓகேங்களா கவுகாத்தி காங்கிரஸ் மாநாட்டு தலைவர் சி பி விஜயராகவாச்சாரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கவுகாத்தி காங்கிரஸ் மாநாட்டு தலைவர் எஸ் சீனிவாச ஐயங்காரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களே. அப்படின்னா தமிழ்நாட்டு காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்காரங்க காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் விஜயராகவாச்சாரி இருந்திருக்காப்புல, சேலத்து சிங்கம். அதுக்கப்புறம் வந்து சீனிவாச ஐயங்கார் இருந்திருக்கார். மிதவாதிகள்லாம் இது மிஞ்சி நிற்கும் மிதவாதி சீனிவாச சாஸ்திரி. இவர் வந்து பார்த்தா சீனிவாச ஐயங்கார், இவர் வேறு, சீனிவாச சாஸ்திரின்றவர் வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் சி விஜயராகவாச்சாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் யாருன்னா சீனிவாச ஐயங்கார். ரெண்டு பேருமே கவுகாத்தி காங்கிரஸ் மாநாடு தான். துவக்க கால தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவர்கள் அனைவரும் ஆங்கில வழி கல்வி பெற்ற செல்வமும் செல்வாக்கு மிக்க அரசாங்க விசுவாசிகளாகவே இருந்தனர். விக்டோரியா மகாராணியின் மறைவின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அவர்களது அரசு விசுவாசம் தெளிவாக வெளிப்பட்டது. ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் வந்து ஆங்கில கல்வி பெற்ற செல்வம் செல்வாக்கு மிக்க அரசாங்க விசுவாசிகளாக தான் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் வந்து விக்டோரியா மகாராணி இறந்த போது, அப்படின்னா விக்டோரியா மகாராணி இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. இந்து இந்துவும் சுதேசி மித்திரனும் தமிழ்நாட்டு மக்களின் கருத்துக்களை பிரதிபலித்தன. அவை அவ்வப்போது அரசாங்கத்தின் நோக்கத்தையும் போக்கையும் கண்டிக்காவிட்டாலும் குறை கூறவே செய்தன. இந்துவும் சுதேசமித்திரனும் ரெண்டுமே வந்து ஜி சுப்பிரமணிய ஐயரோட பத்திரிக்கை. இந்நூற்றாண்டின் துவக்கத்தில் நிகழ்ந்த வங்கப்பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, ஜப்பான் ரஷ்யாவை தோற்கடித்த நிகழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுலேருந்து அஞ்சு தமிழ்நாட்டில் அரசியல் விழிப்புணர்ச்சியை புதிய பரிமாற்றத்தையும் பரிமாணத்தையும் தந்தன. அப்படின்னா ஜப்பான் வந்து ரஷ்யா வீழ்த்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு தான் வந்து என்னது வங்கப்பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஓகேங்களா? அடுத்து பார்க்க போகிறது தமிழ்நாட்டு மிதவாதிகள்.
கோபாலகிருஷ்ணவை பின்பற்றியவர்கள் காங்கிரஸ் மிதவாதிகள் என்று அழைக்கப்பட்டனர். கோகலேயின் வழக்கரமாக திகழ்ந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த வி எஸ் சீனிவாச சாஸ்திரி மிதவாதிகள் எல்லாம் மிஞ்சி நிற்கும் மிதவாதி அப்படின்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காங்கிரஸ் மாநாட்டு தலைவராக இருந்தவர் சீனிவாச ஐயங்கார். இவர் வந்து பார்த்தோம்னா சீனிவாச சாஸ்திரி, இவர் வேறு. ஓகேங்களா? அவரை போன்ற பி எஸ் சிவகாமி ஐயரும் வி கிருஷ்ணசாமி ஐயரும் டி ஆர் வெங்கடராம சாஸ்திரியும் இந்தியன் ரிவ்யூ பத்திரிகை ஆசிரியரான ஜி ஏ நடேசனும் தமிழ்நாட்டின் தலைச்சிறந்த மிதவாதிகள் ஆவர். அப்புறம் இந்தியன் ரிவ்யூ அப்படின்ற பத்திரிகை ஆசிரியர் யார்? ஜி ஏ நடேசன். ஓகேங்களா? தமிழ்நாட்டின் சிறந்த மிதவாதிகள். அவர்கள் அனைவரும் பிராமண மத்திய தர வர்க்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தனர். பெரும்பாலும் வக்கீல் தொழிலை மேற்கொண்டனர். எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க? பெரும்பாலுமே வந்து பார்த்தோம்னா பெரும்பாலுமே எல்லாருமே வந்து பார்த்தோம்னா வக்கீல் தொழில் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பெரும்பாலுமே எல்லாருமே வந்து வக்கீல் தொழில் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாருமே வக்கீலாக தான் இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டு மிதவாதிகள் அரசாங்க ஆதரவாளர்கள். உங்களை மார்லி மின்டோ சீர்திருத்தத்தின் விளைவாக ஏற்படுத்தப்பட்ட சென்னை சட்டமன்றத்தில் மிதவாதிகள் இடம்பெற்றிருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மி மண்டோ மின்டோ மார்லி சீர்திருத்தம் ஏற்படுது. அப்போ அது யார் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தமிழ்நாட்டு மிதவாதிகள் தான் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ஆதரவாக தான் இருந்திருக்காங்க. வி கிருஷ்ணசாமி ஐயரும் பி எஸ் சிவகாமி ஐயரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் பதினாலுக்கு முன்னாடியே சென்னை மாநில கவர்னர் ஆட்சிக்குழுவில் இடம்பெற்ற முக்கிய தலைவர்களாக யார் யார் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. சிவகாமி ஐயரும் கிருஷ்ணசாமி ஐயரும் என்ன சொல்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியே சென்னை மாநில கவர்னர் ஆட்சிக்குழுவில் வந்து முக்கிய மிதவாத தலைவராக இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபதாம் நாள் வெளியிடப்பட்ட மாண்டேகுவின் அறிக்கையின்படி தமிழ்நாட்டு மிதவாதிகள் ஆர்வத்துடன் ஆதரித்தனர். அதே போன்று இரட்டை ஆட்சியையும் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் தமிழ்நாட்டு மிதவாதிகள் இரட்டை ஆட்சியை ஏற்றுக்கொண்டனரா? ஆமாம், தமிழ்நாட்டு மிதவாதிகள் இரட்டை ஆட்சியை ஏற்றுக்கொண்டனர். சீனிவாச சாஸ்திரி போன்ற மிதவாத தலைவர்கள் ரவுலட் சட்டத்தை எதிர்த்து சத்தியாகிரகத்தில் நின்றும் ஒதுங்கி நின்றனர். ஆனால் சீனிவாச சாஸ்திரி மிதவாத தலைவர்கள் ரவுலட் சட்டத்தை எதிர்த்து சத்தியாகிரகத்தில் ஒதுங்கி நின்றுருக்காங்க. அவங்க ஆதரவு தரல. ஒதுங்கி நின்றதோடு மட்டுமின்றி அந்நேர நடவடிக்கையை கணிக்கவும் செய்தனர். அதனால தான் காந்தி ரவுலட் சத்தியாகிரகத்தின் போது தமிழ்நாட்டு தீவிரவாதிகளின் ஆதரவை நாட வேண்டிற்று. அப்படின்னா தமிழ்நாட்டு தீவிரவாதிகளை வந்து காந்தி வந்து நாடுனாரா? ஆமாம், நாடுனாரு ரவுலட் சட்டத்தின் போது. ரவுலட் சட்டத்தின் போது தமிழ்நாட்டு தீ மிதவாதிகள் காந்திக்கு ஆதரவு தரவில்லை. ரவுலட் சட்டத்தின் போது தமிழ்நாட்டு தீவிரவாதிகளை அதனால தான் காந்தி தேடி வந்தார் என்கிறார் டேவிட் அர்னால்டு. உங்களை இது மிதவாதிகளை பற்றி அடுத்து பார்க்க போகிற தமிழ்நாட்டு தீவிரவாதிகள். பாலகங்காதர திலகரை போன்றே பின்பற்றியவர்கள் யாருன்னா தீவிரவாதிகள் என்று அழைக்கப்பட்டனர். சேலம் விஜயராகவாச்சாரியாரை தமிழ்நாட்டு தீவிரவாதத்தின் தந்தை என கூறலாம். தமிழ்நாட்டு தீவிரவாதத்தின் தந்தை என்று யாரை கூறுறாங்க? விஜயராகவாச்சாரியார் கூறுறாங்க. அவரது பாசறையில் பயிற்சி பெற்றவர்கள் தான் சி ராஜகோபாலாச்சாரி. த சேலத்தின் தென்னாட்டின் பூனா என கருதி கொண்ட திலகர் அடிபற்றி தமிழ்நாட்டு தீவிரவாதிகள் செயல்பட்டனர். அப்படின்னா தென்னாட்டின் பூனா என்று அழைக்கப்பட்டது எந்த மா மாவட்டம்னா சேலத்து மாநிலம் தான் சொல்லியிருக்காங்க. தொட்டில் குழந்தை திட்டம் சேலம். ஆசியாவிலே முதல் முதல் உருவாக்கப்பட்ட மாநிலம் சே மாவட்டம் சேலம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பதினேழு தொண்ணூற்றி ரெண்டில் சேலம் உருவாக்கியிருப்பாங்க. சென்னையில் T M Nair, S Kasturiranga Iyengar, A Ramasamy Iyengar, T Rangasamy ஆசி ஆகியோர் செல்வாக்குமிக்க தீவிரவாதிகளாக இருந்தனர். யார் யார் சென்னையில் வந்து T M Nair, Dravida Lenin, S Kasturiranga Iyengar, Ramasamy Iyengar, Rangasamy செல்வாக்குமிக்க இவங்கெல்லாம் தீவிரவாதி. வங்காள பிரிவினையின் போது விளைவாக எழுந்த தேசிய இயக்கத்தால் பெரிதும் கவரப்பட்ட வ உ சி தூத்துக்குடியில் சுதேசி கப்பல் கம்பெனி ஒன்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நவம்பராம் ஆண்டு துவக்கினார். கா விட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு தூத்துக்குடி டு கொழும்பு வந்து கப்பல் விட்டுருப்பார். துவங்கின சுதே சுதேசி கப்பல் கம்பெனி எப்போ துவங்கியிருக்கார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு நவம்பர் மாதம். ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் நடைபெற்ற சூரத் காங்கிரஸுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டு தீவிரவாதிகளை திரட்டி வருமாறு வஉசிக்கு அரவிந்த் கோஷ் கொடுத்த தந்தியை சிறைமேற்கொண்டு தமிழ்நாட்டு தலைவரான அவர் சென்னை சென்று சுப்பிரமணிய பாரதியாருடன் மண்டையம் சீனிவாசாச்சாரியிடம் கலந்து பேசி தமிழ்நாட்டு பிரதிநிதிகளை சூரத் மாநாட்டுக்கு அழைப்பு அழைத்து சென்றார். அப்படின்னா தமிழ்நாட்டு திலகர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா திலகர். தமிழ்நாட்டு திலகர் வந்து பார்த்தோன்னா வஉசி. அரவிந்த் அவருக்கு லெட்டர் போட்டவர் யார்? அரவிந்த் கோஷ். அதுக்கு அங்கே யாரை போய் பார்த்துருக்காரு? சென்னையில் போய் சுப்பிரமணிய பாரதியார் வஉசி பார்த்துருக்காரு. மண்டையம் சீனிவாசாச்சாரியா பார்த்துருக்காரு. பார்த்து என்ன பண்ணியிருக்காரு? நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு அனுப்பி விட்டுருக்காப்புல. ஓகேங்களா? தமிழ்நாட்டு பிற தீவிரவாதி சூரத்துக்கு அழைப்பு அழைத்து சென்றிருக்காங்க. சுரேந்திரநாத் பானர்ஜி, சுரே சுதேந்திரநாத் எத்திராஜ், திருவல்லிக்கேணி கிருஷ்ணமாச்சாரி, பாரதியார், வஉசி பிள்ளை, சீனிவாச சீனிவார சீனிவாச ராகவாச்சாரி, சக்கரை செட்டியார் ஆகிய தமிழ்நாட்டு தீவிரவாதி பிரதிநிதிகள் திலகரை சூழ்ந்து அவருக்கு ஒரு செக்யூரிட்டி மாதிரி போயிருக்காங்க. எல்லாருமே யார் யார் போயிருக்காங்க? சுரேந்திரநாத் எத்திராஜ், திருவல்லிக்கேணி கிருஷ்ணமாச்சாரி, பாரதியார், வஉசி, சீனிவாச ராகவாச்சாரி, ஓகேங்களா, சக்கரை செட்டியார் இவங்கெல்லாம் போயிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு எத்தனை அடிபட்ட போதும் திலகரை காக்க வேண்டும் என்று அசையாது நின்று சென்னை பிரதிநிதிகள் தீவிர தீரத்தன்மையை எண்ணும்போது உடல் புல்லரித்து மகிழ்ச்சி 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 உண்டாச்சு அப்படின்றார் பாரதியார். ஓகேங்களா? அரவிந்த் கோஷ் லெட்டர் போட்டிருக்கார் வங்க பிரிவினை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. அதுக்கு வந்து அரவிந்த் கோஷுக்கு அரவிந்த் கோஷ் லெட்டர் போட்டோடனே வஉசி, சுப்பிரமணிய பாரதியார், மண்டையம் சீனிவாசாச்சாரி எல்லாத்தையும் கலந்து பேசிட்டு எல்லாரும் கிளம்பி போயிருக்காங்க. அவருக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கோரல் தொழிற்சாலை வேலை நிறுத்தத்தில் வஉசி சம்மந்தப்பட்டது. மார்ச் மாதம் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த தடவை குரூப் ஒன்றில் கேட்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிப்ரவரி மாதம் கோரல் தொழிற்சாலை வேலை நிறுத்தத்தில் வஉசி பிள்ளை சம்மந்தப்பட்டதும், மார்ச் மாதம் தடை உத்தரவை மீறி அவரது சுப்பிரமணிய பா சிவாவும் பொதுக்கூட்டத்தில் காண பேசியதும் அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட காரணமாக இருந்தன. எந்த மாதம் பேசியிருக்காங்க இந்த கேள்வி? குரூப் ஒன்றில் இப்போ கேட்ட கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அவர்கள் கைதானதை அடுத்து தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் வன்முறை கலவரங்கள் ஏற்பட்டு துப்பாக்கி சூட்டு முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினொன்று சந்திப்பில் வாஞ்சிநாதன் திருநெல்வேலி மாவட்ட துணை கலெக்டரை மணியாச்சி ரயில் நிலைய சந்திப்பில் வந்து சுட்டுக் கொன்றாரு. வன்முறை நிகழ்ச்சிகளை ஒடுக்க அரசாங்கம் மேற்கொண்ட அடக்குமுறையின் விளைவாக தமிழ்நாட்டு தீவிரவாதிகள் மறைமுகமாக செயல்பட துவங்கினார். அவர்கள் ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியும், ஓகேங்களா, வாவேசு ஐயரும், நீலகண்ட பிரம்மச்சாரியும், பத்மநாத ஐயரும், சுப்பிரமணிய சிவாவும் குறிப்பிடத்தக்கவர்கள் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டு தேசிய போராளிகள், மிதவாதிகள், தீவிரவாதிகள் ஆகியோரின் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை கூட பிரிட்டிஷ் அரசாங்கம் முறியடித்த போது தீவிரவாதத்தில் சில பயங்கரவாதிகள் ஆயினர். ஓகேங்களா? மிதவாதிகளிடமிருந்து தீவிரவாதியாக தோன்றியது போன்ற தீவிரவாதிகளிடமிருந்து பயங்கரவாதியாக மாறிட்டாங்க கொஞ்சம் பேர். இவர்களில் சிலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு லண்டனில் ஹோம் ரூல் லீக் என்ற அமைப்பையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இந்திய விடுதி என்ற முகாமையும் அமைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஹோம் ரூல் லீக் அப்படின்ற அமைப்பையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இந்திய விடுதி என்ற அமைப்பையும் லண்டனில் தோற்றுவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டைச் சேர்ந்த வாவேசுயும் திருச்சி டிஎஸ்எஸ் ராஜனும் டாக்டர் டிஎஸ்எஸ் ராஜனும் எம்டி ஆச்சாரியாயும் இப்பயங்கரவாத பாசறையில் பயிற்சி பெற்றோர். இந்த பாசறையில் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டவங்க யார்? வாவேசு ஐயர், டிஎஸ்எஸ் ராஜன், எம்பிடி ஆச்சாரியா. அவங்களா வெள்ளை அதிகாரிகளை கொன்று அந்நிய ஆட்சியாளர்களை பயத்தை ஏற்படுத்தி தக்க தருணத்தில் வன்முறை கிளர்ச்சி செய்து இந்தியாவை விடுவிப்பது இவர்களது குறிக்கோளாகும். இவரோட குறிக்கோள் என்னது? இவங்களா அன்னு சண்டை போட்டு செய்யணும், ஜெயிக்கணுன்றதான்.
வாவேசு ஐயரை பற்றி சொல்லியிருக்காங்க. வாவேசு ஐயர் பாரிஸ்டர் படிப்புக்காக லண்டன் சென்ற வாவேசு ஐயர் பயங்கரவாதியானார். இந்திய விடுதியில் தங்கியிருந்த இவர் பிற பயங்கரவாதிகளுடன் சேர்ந்து இந்திய விடுதலைக்காக பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து ஆயுத புரட்சியை ஏற்படுத்த திட்டமிட்டார். ஓகேங்களா? பட் பாரு ஆக்சுவலி படிப்புக்காண்டி தான் இவர் லண்டன் போயிருக்காரு. அங்கே போனவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்தியா விடுதியில் அங்கே தங்கியிருந்து பயங்கரவாதிகளோடு சேர்ந்து ஆயுத புரட்சியை ஏற்படுத்த திட்டமிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இவர்களோடு இந்தியா விடுதியில் தங்கியிருந்த மதன்லால் திங்காரா என்ற பயங்கரவாதி கர்சான் வாலி என்ற பிரிட்டிஷ் அதிகாரியை சுட்டுக் கொன்றதை அடுத்து இந்தியா விடுதி பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் தீவிர கண்காணிப்பு உள்ளாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மதன்லால் திங்காரா என்ன பண்ணிட்டாப்புல, ஒரு பயங்கரவாதி கர்சன்லால் அவர் சுட்டுக் கொன்றுறாரு. ஓகேங்களா? வாவேசு ஐயர் வீர் சவார்கரின் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதலாவது இந்திய சுதந்திர போர் என்ற நூலை மராத்தியிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அரசாங்க தடையை மீறி உலகின் பல பகுதிகளுக்கும் அனுப்பினார். வாவேசு ஐயர் என்ன பண்ணுறார், வீரராஜ வீர வீர் சவார்கர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு முதலாவது சுதந்திர போர் என்ற புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்து மராத்தியிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து பல நாடுகளுக்கு அனுப்பி விட்றாப்புல. தியாக பலிக்கு ஆயத்தமாகுங்கள், பாரத மாதா அழைக்கிறாள் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு திரும்புகிறது என்ற துண்டு பிரசுரங்களுடன் புத்தகங்கள் தாங்கிய பெட்டி ஒன்றை பாண்டிச்சேரிக்கு அனுப்பினார். ஐயர் ரஷ்யாவுக்கு சென்று வெடிகுண்டு தயாரிக்கும் முறையை கற்றுக்கொண்டு புதுவைக்கு வந்தார். அப்புறம் என்ன பண்ணுறாரு, தியாக பலிக்கு ஆயத்தமாகுங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி பாரத மாதா அழைக்கிறாள், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு திரும்புகிறது. இந்த மாதிரி வாக்கியங்கள்லாம் வச்சு ஒரு துண்டு பிரசுரத்தை வச்சு பாண்டிச்சேரிக்கு அனுப்பி விடுறாரு. ரஷ்யாவில் போய் வெடிகுண்டு தயாரிக்கிறது எப்படின்னு கற்றுக்கிட்டு வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு புதுவையில் தஞ்சையில் புகுந்த புதுவையில் தஞ்சை புகுந்த ஐயர் தர்மாலயம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி பயங்கரவாத புரட்சி புரட்சியாளர்களுக்கு குத்துச்சண்டை, மல்யுத்தம், கத்திச்சண்டை, துப்பாக்கி சுடுதல் ஆகியவற்றில் பயிற்சி அளித்து வந்தார். புதுவையில் புகலிடம் பெற்றிருந்த புதுகைனா புதுக்கோட்டை, புதுவை அப்படின்னா புதுச்சேரி. தமிழ்நாட்டு பயங்கரவாதிகள் நீலகண்ட பிரம்மச்சாரியை பார்க்க சென்ற இளைஞர் வாஞ்சிநாதனுக்கு பிரௌனிங் கைத்துப்பாக்கியால் சுடுவதற்கு பயிற்சி அளித்தவர் வாவேசு ஐயர். இந்த கேள்வி கேட்பாங்கப்பா. பாரிஸில் பட்டம் படிக்க போனவர் என்னென்ன வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு பாருங்க. பிரௌனிங் துப்பாக்கியில் போய் த கை துப்பாக்கி வந்து கற்றுக் கொடுத்துருக்காரு. யாருக்கு? வாஞ்சிநாதனுக்கு. வாஞ்சிநாதனை பற்றி சொல்கிறாங்க. வாஞ்சிநாதன் செங்கோட்டை ரகுபதி ஐயரின் மகனான வாஞ்சிநாதன் திருவிதாங்கூரில் புனரூர் புனலூரில் அரசாங்க காட்டிலாக்காவில் பணிபுரிந்தார். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்துருக்காரு. வ உ சி சுப்பிரமணிய சிவா தூய்மையான தேசியவாதிகளுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளால் வெள்ளை அதிகாரிகளுக்கு வெறுப்புணர்வையும் வஞ்சத்தையும் வளர்த்து கொண்டார் வாஞ்சிநாதன். அரசாங்க அட அடக்குமுறைக்கு காரணமாக நெல்லை மாவட்ட கலெக்டர் ராபர்ட் வில்லியம் ஆஸ் என்ற அதிகாரியை கொல்ல திட்டமிட்டார். அதனால் புதுச்சேரியிலிருந்து நீலகண்ட பிரம்மச்சாரியை சந்தித்தார். வாவேசு ஐயரிடம் துப்பாக்கி சுட பயிற்சி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழாம் ஆண்டு கொடைக்கானலுக்கு செல்வதாக செல்வதற்காக நெல்லையிலிருந்து புகை வண்டி தன் மனைவியுடன் புறப்பட்டு சென்றிருந்த ஆசை மணியாச்சி புகைவண்டி ரயில் ரயில் நிலையத்தில் பிரௌனிங் கைத்துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு விட்டு தன்னையும் சுட்டுக்கொண்டு உயிர் தியாகம் செய்தார் வாஞ்சிநாதன். என்ன பண்ணியிருக்காப்ல? சூசைட் பண்ணிக்கிட்டார். அதுக்கப்புறம் நீல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழு இது வந்து பார்த்தோம்னா செங்கோட்டை வாஞ்சிநாதனை பற்றி ராபர்ட் வில்லியம் ஆசத்துக்காக போட்டு தள்ளியிருக்காரு. நீலகண்ட பிரம்மச்சாரி ஆஸ் கொலை வழக்கில் குற்றவாளியாக கருதப்பட்டு ஏழாண்டு கால சிறை தண்டனை பெற்றார். நொடிக்கு நொடு மாறும் உணர்ச்சி பிளம்பு ஓம்கார் சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டவர் பாரத மாதா சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஏப்ரல் பத்தாம் நாள் பாரத மாதா சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியிருந்தார். ஒரு புக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னு போட்டிருப்பாங்க, ஒரு புக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துன்னு போட்டிருக்காங்க, ஒரு புக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுன்னு போட்டிருக்காங்க. பார்த்துக்கோங்க எல்லாத்தையுமே.
திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்நிய அதிகாரிகளை கொன்று இந்தியாவுக்கு சுயராஜ்யம் பெறுவது இதன் நோக்கமாகும். இச்சங்க உறுப்பினர்கள் காலி சிலைக்கு முன்னின்று கொண்டு தலைவரின் ஆணைக்கு கட்டுப்பட்டு எதையும் தியாகம் செய்ய தயாரிப்பதா தயாராக இருப்பதாக ஆள்காட்டி விரலை அறுத்து ரத்தத்தில் தேய்த்து கையொப்பமிட்டன. ரக ரகசிய சதி வலைகளை வேலைகளில் ஈடுபட்டன. சங்கேத மொழிகளில் கடிதங்கள் எழுதியிருக்காங்க. நீலகண்ட பிரம்மச்சாரியின் தலைமையில் இயங்கி வந்த பயங்கரவாத புரட்சிப்படை ஐரோப்பிய நாடுகளிலிருந்து ஆலோசனைகளையும் ஆயுத உதவியையும் பொருள் உதவியையும் பெற்று வந்தது. ஐரோப்பிய நாட்டிலிருந்து பொருள் உதவி வாங்கியிருக்காங்க. புதுவையில் சூரியோதயம் என்ற பத்திரிகையும் நடத்தி வந்தார். வாஞ்சிநாதன் பின்னாட்களை பாரதி நட எடுத்து நடத்துவார் அந்த சூரியோதயம் என்ற பத்திரிகையை. வாஞ்சிநாதன் ஆசை சுட்டுக் கொள்வதற்கு முன்பு புதுவேந்தர் நீலகண்ட பிரம்மச்சாரி சந்தித்தார். நீலகண்ட பிரம்மச்சாரி சாட்டப்பட்ட ஆஸ் கொலை குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதாக கூறி இவருக்கு ஏழாண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இவர் இரண்டாண்டு காலம் சிறையில் இருந்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பதினாலில் பெல்லாரி சிறையிலிருந்து தப்பி ஓடினார். ரெண்டு நாளில் பிடிச்சிட்டாங்க. திருப்பி தர்மவரம் ரயில் ஸ்டேஷனில் பிடிச்சி சிறையிலிருந்து தப்பி ஓடிய குற்றத்துக்காக மேலும் ஒரு ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. நீலகண்ட பிரம்மச்சாரி கம்யூனிஸ்டாக மாறினார். வங்க போராட்டத்தில் ஈடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்தாண்டு காலம் சிறை சென்றார். வாவிசு ஐயர் சேரன்மாதேவியில் பரத்வாஜ் ஆசிரமம் ஒன்றை நிறுவியதை போன்று நீலகண்ட பிரம்மச்சாரியும் கர்நாடகத்தில் உள்ள நந்திமலை சிற என்ன பண்ணியிருக்காப்புல ஆசிரமம் ஒன்றை நிறுவி எண்பத்தெட்டு வயதில் வந்து அங்கே வந்து உயிர் நீத்திருக்காப்புல. மாடசாமி ஒட்டப்பிடாரத்தில் பிறந்த மாடசாமி வ உ சியின் வழக்கரமாக இருந்து சட்டப்பூர்வமாக நடத்தப்பட்ட சுதேச கிளர்ச்சியில் பங்கேற்றவர் இந்த மாடசாமி. மாடசாமி ஒட்டப்பிடாரத்தில் பிறந்திருக்கார். பின்னர் வாஞ்சிநாதன் சார்ந்திருந்த பயங்கரவாத படையில் சேர்ந்து சேர்ந்தார். ஆஸ் கொலைக்கு பிறகு தலைமறைவாகி போயிட்டாப்புல அந்த போட்டு அப்படியே இவரை கைது செய்ய பகிரத பிரத்தியானம் செய்யப்பட்டது. அவரது வீட்டிலிருந்த பொருள்களும் எல்லாமே பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஒட்ட ஒட்டப்பிடார மாடசாமி பாண்டிச்சேரி சிங்கப்பூர் வழியாக ஜெர்மன் போயிட்டதாக சொல்கிறாங்க. வஉசியோட வழக்கரம் தான் அந்த யார் இந்த மாடசாமி. ஆச்சாரியா எம்பிடி ஆச்சாரியா சென்னை திரு திருவல்லிக்கேணியில் வாழ்ந்த வந்தவரை மைசூர் சேர்ந்த மண்டம் மண்டயம் குடும்பத்தை சார்ந்தவர் அப்படின்றாங்க. எம்பிடி ஆச்சாரியா சென்னை திருவல்லிக்கேணியில் வாழ்ந்த மைசூரை சேர்ந்த மண்டயம் குடும்பத்தை சார்ந்தவர் எம்பிடி ஆச்சாரியா. இவரது முழு பெயர் மண்டயம் பிரதிவாதி திருமலாச்சாரி. மண்டயம் பிரதிவாதி திருமலாச்சாரியார் ஆவார். இவர் லண்டன் இந்திய விடுதியில் வாவேசு ஐயர், டி எஸ் எஸ் ராஜன் ஆகியோரோடு தங்கி பயங்கரவாத புரட்சிகர நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார். இவர் தூத்துக்குடி குருநாத ஐயர், டாக்டர் செண்பகராமன் ஆகியோரோடு சேர்ந்து பெர்லின் முகாமில் இருந்த புரட்சியாளர்களிடையே மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார். பட்டதாரியான ஆச்சாரியார் பெர்லின் முகாமில் இருந்து கொண்டு பயங்கரவாத ஆயுத புரட்சி வழி அந்நிய ஆதிக்கத்திலிருந்து இந்தியாவை விடுவிக்க முயன்றார். பெர்லினிலிருந்து மு இந்த த த ஒரு பேர் புழு பேர் என்னது பிரதிவாதி திருமலாச்சாரியார், மண்டயம் பிரதிவாதி திருமலாச்சாரியார், அதான் எம்பிடி ஆச்சாரின்றாங்க. அடுத்து குருநாத ஐயர். தூத்துக்குடி குருநாத ஐயர் போலீஸ் இலாக்காவில் தலைமை காவலராக பணியாற்றியவர். ஹெட் கான்ஸ்டபிளாக இருந்திருக்காப்புல. வஉசி நடத்திய சுதேசி இயக்கத்தில் பங்கேற்பதற்காக வேலையை துறந்தார். வஉசி கைதானதையொட்டி கைதான பிறகு நெல்லை நகரில் நடைபெற்ற கலவரத்தில் ஈடுபட்டு அரசாங்க கட்டிடங்களுக்கு தீ வைத்ததாக குருநாத ஐயர் கைது செய்யப்பட்டார். வழக்கு நடந்தது. சிறை தண்டனை வழங்கப்பட்டது. சிறை மீண்ட இவர் பெர்லின் சென்று அங்கு தங்கியிருந்த பயங்கரவாத புரட்சியாளருடன் சேர்ந்து அங்கிருந்து விடுதலை புரட்சிக்காக போராடிருக்கார். மண்டயம் திருமலாச்சாரியும் இவர் தான், குருநாத ஐயருமே பெர்லின் போயிட்டாங்க. டாக்டர் செண்பகராமன் நாஞ்சில் நாட்டைச் சேர்ந்தவர். ஐரோப்பிய சென்னை செண்பகராமன் ஐரோப்பிய நாடுகள் சுற்றுப்பயணம் போயிருக்காரு. பிரிட்டனுக்கு எதிராக சுற்றுப்பயணம் பிரிட்டனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து சில அமைப்புகளை ஏற்படுத்தினார். புரோ இந்தியா என்ற அமைப்பில் பத்திரிகை நடத்தினார். ஆங்கிலம் தவிர பிற மொழிகளிலும் பத்திரிகை நடத்தியவர். பெர்லின் முகாமில் இருந்தவர்களில் மிகுந்த செல்வாக்கு பெற்றவர். ஜெர்மன் அதிபரான ஹெய்சரின் நம்பிக்கைக்கு மிகுந்த ச பாத்திரமானிட்டார். லெனினை சந்தித்து அவர் ஆதரவை பெற்றார். முதல் உலகப் போரின் போது ஜெர்மனியின் துணை கொண்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்தை இந்தியாவிலிருந்து அகற்ற முற்பட்டவர். எம்டன் முன் என்ற நீர்மூழ்கி கப்பல் மூலம் சென்னை உயர்நீதிமன்ற கட்டிடத்தை குறிவைத்து குண்டு வீசியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இந்திய புரட்சியாளர்கள் ஆப்கானிஸ்தானின் தலைநகரான காபூலில் தற்காலிக இந்திய குடியரசு ஒன்றை நிறுவி நிறுவிய போது அதன் அமைச்சரில் அயல்நாட்டு அமைச்சராக வேலைப்பட்டிருக்காப்புல. குண்டு போட்டிருக்காரு எம்டன்களை, ப்ரோ இந்தியான்ற பத்திரிகை நடத்திருக்காரு, நாகர்கோவில்காரர், லெனினை சந்தித்து பேசியிருக்காரு, ஹெய்சரின் நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக இருந்திருக்காரு. காபூலில் வந்து பார்த்தோன்னா தற்காலிக அரசு நிறுவனப்ப அதன் அமைச்சர் அயல்நாட்டு அமைச்சராக வேலை பார்த்துருக்காரு. ஆயுத ஆக்கிரமிப்பில் இந்தியாவில் ஏற்பட்ட அந்நிய ஆட்சியை ஆயுத ஆக்கிரமிப்பால் அகற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்திய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் எம்டர் செண்பகராமன். தமிழ்நாட்டு பயங்கரவாதிகளின் வன்முறை கொண்டவர். தமிழ் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம்னா இந்திய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கார். இந்திய விடுதலை தமிழ்நாட்டு பயங்கரவாத வன்முறை ஆயுத புரட்சி மூலம் இந்தியாவுக்கு விடுதலை பெற்றுத்தர வேண்டும் என்ற கனவு நனவாகவில்லை. எனினும் விடுதலை போராட்டத்தில் தேசிய பயங்கரவாத புரட்சியாளரின் பங்கு குறிப்பிடத்தக்கது அப்படின்றாங்க. அடுத்து பாரதியாரை பற்றி போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு பாரதியார் சுதேசமித்திரன் பத்திரிகையின் துணை ஆசிரியராக பொறுப்பேற்றிருந்தது. பத்திரிகை வாழ்க்கையோடு அவரது அரசியல் வாழ்க்கையும் துவங்குகிறது. அவர் அரசியல் வாழ்க்கையும் ஸ்டார்ட் ஆகுது. வங்கப் பிரிவினை எதிர்த்து வங்கத்தை பாராட்டி அவர் எழுதிய முதல் கவிதை அப்பத்திரிகையில் வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு செப்டம்பர் பதினஞ்சில் வாரணாசி காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டு சென்னை திரும்பும் முன்னர் கல்கத்தா சென்ற சுவாமி விவேகானந்தரின் சிஷ்ய பிரதான சிஷ்ய நிவேதிதாவை சந்திச்சிருக்காரு. வங்கப் பிரிவினை எதிர்ப்பிலே பிறந்த சுதேசி இயக்கத்தை ஆர்வத்தோடு வரவேற்றார் பாரதியார். பக்கிம் சந்திரரின் வந்தே மாதரம் பாடல் தமிழில் மொழிபெயர்த்து சக்கரவர்த்தி மாத இதழில் வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா. தாயே வந்தே தம் வந்தே மாதரம் என்ற பாடலை புனைந்தார். ஜி சுப்பிரமணிய ஐயர் சுதேசி இயக்க வளர்ச்சிக்கு நிதி திரட்டும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்ட போது அவர் நடவடிக்கையை ஆதரித்தும் பாராட்டியும் இந்திய பத்திரிகையில் எழுதினார். வ உ சி வாங்கிய கப்பல்களை பாரத மாதா பெற்றெடுத்த இரண்டு தவப்புதல்வர் என்று பாராட்டினார். தமிழ்நாட்டு தீவிரவாதிகளின் பிரதிநிதியாக திகழ்ந்தவர் பாரதியார். தீவிரவாதிகளின் பிரதிநிதி யார் தமிழ்நாட்டில்? பாரதியார். இந்தியா என்ற வாரப்பத்திரிகையில் வந்து பார்த்தோன்னா முனைப்பா அவர் வந்து போர் தீவிரவாதிகள் கட்சியினர் போர் முரசா ஒழிச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் பாரதியார் வந்து கலந்துக்கிட்டார். அக்கூட்டத்தில் தலைவராக ஸ்டெட் என்ற ஆங்கிலேயரை நியமிக்க வேண்டும் என்ற மிதவாதிகள் மேற்கொண்ட முயற்சியை மூடத்தனம் என்று கண்டித்திருக்காரு. அதே போன்று தீவிரவாதிகள் வெளிநாட்டு பொருள்களை புறக்கணிக்க வேண்டும் என்று கல்கத்தா காங்கிரஸ் கூட்டத்தில் கொண்டு வந்த தீர்மானத்தை மிதவாதிகளையும் சாடினார். தென்னகத்துக்கு வருகை தந்த வங்க வங்கத்து தீவிரவாதியின் தலைவரான பிபின் சந்திரபாலை பாரதியார் ஆந்திராவுக்கு சென்று சந்தித்து சென்னையில் போய் ஆந்திராவில் போய் அவரை மீட் பண்ணி அங்கேருந்து வரவேற்று கூட்டு வந்திருக்காப்புல. இந்த கேள்வி இப்படி தான் கேட்பாங்க, ஆந்திராவுக்கு போய் பார்த்து கூட்டு வந்தார் அப்படின்வாங்க. லாலா லஜபதி ராய் கைது செய்யப்பட்ட போது சிறையில் அடைக்கப்பட்ட போது ஆங்கில அரசை கண்டித்து ராயின் தியாகத்தை பாராட்டி லஜபதி ராய் துதி, லஜபதி ராய் பிரபாவம் என்ற கவிதைகளை புனைந்தார். ஓகேங்களா. மிதவாதிகளை கேலி செய்தும் தீவிரவாதி தீவிரவாதிகளை புகழ்ந்தும் நிறைய பாடல் எழுதியிருக்காரு. சூரத் காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பிய பாரதியார் அங்கு மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் ஏற்பட்ட அமளி துமளி பற்றி என்ன எழுதியிருக்காப்புல? எங்கள் காங்கிரஸ் யாத்திரை, காங்கிரஸ் வினாவிடைனா விஜயராகவாச்சாரி, எங்கள் காங்கிரஸ் யாத்திரை அப்படின்னா பாரதியார். அது தமிழில் மொழிபெயர்த்து என்ன பண்ணியிருக்காரு? புதிய கட்சியின் கோட்பாடுகள் என்ற திலகர் ஆங்கில சொற்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. தேசிய தீவிரவாதிகள் கட்சியினரின் தென்னகத்து செயலாளரான வ உ சி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது அவரின் அழைப்பின் பேரில் நெல்லை கலெக்டர் விஞ்சை சந்தித்ததை தேசபக்தனுக்கு ஆங்கிலேயர்கள் சொன்னது, ஆங்கிலேயர்களுக்கு தேசபக்தன் சொன்னது என்ற தலைப்பில் பாடினார். வ உ சி ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்த பின்னர் அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்ட போது பாரதியார் நெல்லையிலே தங்கியிருந்து பல நாட்கள் நீதிமன்றத்திற்கு சென்று வழக்கு விசாரணை கவனித்து வந்தோடு இல்லாமல் வ உ சி, சிவா ஆகியோரை சார்பாக சாட்சி சொல்லவும் தயாராகி இருந்தார் பாரதியார். வழக்கு முடிந்த பின் வ உ சிக்கு நாற்பது ஆண்டு, சிவாவுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. நீதிபதி பின்கேயின் தீர்ப்பை எதிர்த்தார் பாரதியார். அதற்காக இந்தியா பத்திரிகை ஆசிரியரை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அப்பத்திரிகையின் ஆசிரியர் எம் சீனிவாசன் கைது செய்யப்பட்டு ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். சிறை செல்வதை தவிர்க்க விரும்பிய பாரதியார் புதுச்சேரியில் தஞ்சம் புகுந்தார். இவரை பற்றி இந்தியாவிலேருந்து பத்திரிகையில் இவர் எழுதிட்டு ஓடிட்டார். ஸ்ரீ சீனிவாசனை பிடிச்சி உள்ள வச்சு ஜெயிலில் போட்டாங்க. தனது இருபத்தி ஏழு வயதில் புதுவை புதுச்சேரிக்கு வந்த பாரதியார் சிதம்பரனார் சிவாவில் சிறையில் ஆடை கொடுமைப்பட்டதை அறிந்து குமுறினார், பதறினார், பாடினார். இந்தியாவிற்கு பிரிட்டிஷார் வழங்கிய மின்டோ மார்லி சீர்திருத்தத்தை என்ன பண்ணியிருக்கார், கேலி செய்தார். வாஞ்சிநாதன் ஆசை கொலை செய்து கேட்டு அதிர்ச்சியுற்றார். அதை ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம், எதிர்பாரான விபத்து என்று வர்ணித்தார். ஆஸ் கொலையை வலிமையாக கண்டித்து எழுதினார் பாரதியார். அவருக்கு அரசியல் கொலையிலும் ஆயுத புரட்சியிலும் நம்பிக்கை இல்லை. புதுச்சேரியில் இருந்த பாரதியாரை தேசிய கவிஞராகவும் இலக்கிய படைப்பாளியாகவும் உரைநடை கட்டுரையாளராகவும் ஞானியாகவும் மனிதாபிமான முனிவராகவும் மாற்றியது. மக்களோடு மக்களாக இருந்த கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைச்சிருக்காங்க. தமிழ்நாடு திரும்பின அவங்க பொண்டாட்டியோட வர்றப்ப, மனைவியோட வர்றப்ப. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு டிசம்பர், ஓகேங்களா, நோய்வாய்ப்பட்ட பாரதியார் சில வாரங்கள் நிபந்தனை பேரில் விடுவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச் மாதம் ரவுலட் சட்டம் எதிர்ப்பு பற்றி தமிழ்நாட்டு தீவிரவாதிகளுடன் பேச சென்னை வந்த காந்தியடிகளை சந்தித்து பேசினார் பாரதியார். மிதவாதியான பாரதியார் தீவிரவாதியாக மாறி பயங்கர புரட்சி வழியை தீவிர தவிர்த்து அகிம்சவாதியானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது காந்தியை பார்த்த பிறகு தன் வாழ்நாளில் ஒரு பயங்கரவாதம் செயலுக்கு இடமளிக்கக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டிருந்தார் பாரதியார் அப்படின்னு சொல்கிறார் வி வெங்கட்ராமன். அவர் தேசபக்தி பாடல்கள் நாட்டு மக்களை விடுதலை உணர்ச்சியை ஏற்படுத்தின. நண்பர்களே, இதை தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போடுவோம் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் அதை கண்டினியூட்டியாக நம்ம பார்ப்போம். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து பிடிஎஃப்மே நம்ம டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. pranitdan tnpsc Telegram குரூப்போட பேர். லைக் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.